ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நாளிலும் ஒரு சின்ன செய்தியையும் ஒரு சின்ன ஜெபத்தையும் செய்து உங்கள் மத்தியிலே ஆண்டவர் தந்த பாரத்தை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நின்று கொண்டிருக்கிறேன். வாசிப்போம் அருமையானவர்களே. ஒன்று ராஜாக்களுடைய புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரம் முப்பது முதல் முப்பத்தி ரெண்டு வசனம் வரை. அப்பொழுது எலியா சகல ஜனங்களையும் நோக்கி, என் கிட்டே வாருங்கள் என்றான். சகல ஜனங்களும் அவன் கிட்டே வந்தபோது தகர்க்கப்பட்ட கர்த்தருடைய பலிபீடத்தை அவன் செப்பனிட்டு, உனக்கு இஸ்ரவேல் என்னும் பேர் இருப்பதாக என்று சொல்லி, கர்த்தருடைய வார்த்தையை பெற்ற யாக்கோபுடைய குமாரரால் உண்டான கோத்திரங்களுடைய இலக்கத்தின்படியே பன்னிரண்டு கற்களை எடுத்து அந்த கற்களால் கர்த்தருடைய நாமத்திற்கென்று ஒரு பலிபீடத்தை கட்டி, பலிபீடத்தை சுற்றிலும் தானியம் அளக்கிற இரண்டு படி விதை விதைக்கத்தக்க இடமான ஒரு வாய்க்காலை உண்டாக்கி, விறகுகளை அடுக்கி, ஒரு காளையை சந்து சந்தாக துண்டித்து விறகுகளின் மேல் வைத்தான். ஹல்லேலூயா. இந்த நாளிலும் அருமையான தேவ பிள்ளைகளே, உங்கள் மத்தியிலே பலிபீடம் என்கின்ற தலைப்பிலே ஒரு சின்ன செய்தியை நான் தந்து உங்களோடு இணைந்து ஜெபிக்க நான் விரும்புகிறேன். இங்கே வாசித்த காரியங்களை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள் அருமையானவர்களே. எந்த சூழ்நிலையிலே எலியா இந்த காரியங்களை செய்தான் என்பதை நீங்கள் நன்றாக அறிந்திருக்கிறீர்கள். ஆக நான் இதை பற்றி உங்களுக்கு விவரமாக சொல்ல வேண்டிய அவசியமில்லை. வேதம் தெரிந்த நீங்கள் இந்த காரியத்தை நன்றாக அறிந்திருக்கிறீர்கள், புரிந்திருக்கிறீர்கள். ஆக நான் காரியத்திற்குள்ளே வர விரும்புகிறேன். இந்த வார்த்தைகளை எலியா சொன்ன சூழ்நிலை என்ன அருமையானவர்களே? எலியாவின் வார்த்தையை கேட்டேன் ஆண்டவர் அப்படியே வானத்தை இறுக அடைத்து விட்டார். தேசத்திலே மழை இல்லை. மழை இல்லாத காரணத்தினாலே மகாபெரிய வறட்சி, வறட்சியின் காரணத்தினாலே தேசத்திலே பஞ்சம் அப்படியே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலே அருமையானவர்களே, இந்த ஆஹா ஆகாப் எலியாவை சந்திக்கிறான். தேசத்தின் சூழ்நிலையை சொல்கிறான். அப்பொழுது எலியா ஆகாபுக்கு கூறுகிறான், ஆண்டவர் மழையை பொழிய வேண்டுமேயானால் ஆண்டவருக்கு பலி செலுத்த வேண்டும். நீ சமஸ்த இஸ்ரவேலரையோ பாகாலின் பணிவிடைக்காரர்களையோ தோப்பு விக்கிரகத்து விக்கிரகத்து பணிவிடைக்காரர்களையும் அப்படியே கர்மேல் பர்வத தண்டையிலே கூடிவர செய்ய வேண்டும் என்று ஆகாப் ஆகாபுக்கு எலியா கூறுகிறான். கர்மேல் பர்வதத்திலே சமஸ்த இஸ்ரவேலரையும் பாகாலின் பணிவிடைக்காரர்களையும் அப்படியே தோப்பு விக்கிரகத்தின் தீர்க்கதரிசிகளையும் கூட்டுகிறான். அருமையானவர்களே, எப்பொழுது ஆண்டவருக்கு பலி செலுத்த வேண்டும்? அந்த பலி செலுத்துகிற முதல் வாய்ப்பை எலியா பாகாலின் பணிவிடைக்காரர்களுக்கு கொடுக்கிறான். நிபந்தனை என்ன? பலியை பட்சிப்பதற்கு பரலோக தேவன் அக்கினியாக பலிபீடத்திலே இறங்கி வர வேண்டும். இந்த நிபந்தனையை ஒப்புக்கொண்டவர்களாய் பாகாலின் பலிபீடக்காரர்கள் பாகாலின் பணிவிடைக்காரர்கள் அங்கே அவர்களுடைய ஆண்டவரை பார்த்து அப்படியே சத்தமிடுகிறார்கள். ஏ பாகாலே இறங்கி வா, பாகாலே இறங்கி வா, பலியை பட்சிக்க பாகாலே இறங்கி வா என்று காலை முதல் மதியம் வரையிலும் அப்படியே குரல் கொடுத்தும் பாகால் அசைந்த பாடாக இல்லை. அருமையான தேவ பிள்ளைகளே, தன்னுடைய சரீரங்களை கிழித்துக் கொள்கிறார்கள், பலிபீடத்தை சுற்றி ஆடுகிறார்கள், ஓ என்று கத்துகிறார்கள். ஆனாலும் பாகால் செவி கொடுக்கவில்லை. ஆகே அருமையான தேவ பிள்ளையே, எப்பொழுது அவர்களால் முடியாது என்கின்ற நிலை உருவான போது அவர்களை அமர்த்தி வைத்துக் கொண்டு எலியா எழும்பி வருகிறான். அருமையான தேவ பிள்ளையே, இப்பொழுது எலியா பலி செலுத்துவதற்காக பலிபீடத்தண்டையிலே வருகிறான். பலிபீடத்தண்டையிலே வருகிற போது அங்கே பலிபீடம் உடைந்து நொறுங்கி கிடக்கிறது. எலியா அந்த பலிபீடத்தை பார்க்கிறான். அந்த பலிபீடத்தை அவன் செப்பனிடுகிறான். எப்படி செப்பனிடுகிறான்? பன்னிரண்டு கற்களை எடுத்து அந்த பலிபீடத்தை கட்டுகிறான். பலிபீடத்தை கட்டி அங்கே அருமையானவர்களே விறகுகளை அடுத்து அடுக்கி காளையை வெட்டி அதன் மேல் வைத்து அவன் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறான். ஆண்டவர் சன்னிதானத்திலே எலியா கூப்பிட்ட நேரத்திலே என் ஆண்டவர் பலியை பட்சிப்பதற்காக பலிபீடத்திலே இறங்கி வருகிறார். அருமையானவர்களே, இந்த காட்சியை கண்ட சமஸ்த இஸ்ரவேலரோ, பாகாலின் பணிவிடைக்காரர்களோ, தோப்பு விக்கிரகத்தின் தீர்க்கதரிசிகளும், ஏ ராஜா ஆகாபோ ஆமென் அசந்து போகிறார்கள். ஜனங்களெல்லாம் முக முகங்குப்புற விழுந்து அப்படியே தேவனாகிய கர்த்தரே தேவன், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரே தேவன் என்று ஆர்ப்பரிக்கிறார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, பாகாலின் தீர்க்கதரிசிகளையும் தோப்பு விக்கிரகத்தின் தீர்க்கதரிசிகளையும் எலியா கீசோன் ஆற்றண்டையிலே கொண்டு போய் அவர்களை வெட்டி போடுகிறான். இதற்கு பின்னாலே அவர்களை வெட்டி போட்ட பின்னாலே எலியா கர்மேலின் உச்சிக்கு ஏறி போகிறான். அங்கே போய் தன்னுடைய முகம் முழங்காலிலே பட குனிந்து ஜெபிக்கிறான். ஆண்டவர் வானத்தின் மதகுகளை திறக்கிறார். மகாபெரிய அமேன் மழை அங்கே பொழிகிறது. அருமையான தேவ பிள்ளையே, இந்த காரியங்கள் அனைத்தையும் நீங்கள் நன்றாக அறிந்தீர்கள். ஆனால் நான் சொல்ல போகிற காரியத்திற்கு இவை ஒரு அமேன் முன்னுரையாக இருக்கட்டும் என்று நான் இந்த காரியத்தை உங்களுக்கு முன்னாலே வைத்தேன். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த எலியா எழும்பி பலிபீடத்தண்டையிலே போகிறான் பலி செலுத்துவதற்காக. அங்கே பலிபீடம் நொறுங்கி கிடக்கிறது. காரணம், ஆகாப் தேவ ஜனங்களை ஆண்டவரை விட்டு பாகாலுக்கு நேராக வழிநடத்திய காரணத்தினாலே ஆண்டவருக்கு பலி செலுத்தி கொண்டிருந்த அந்த பலிபீடம் அங்கே பாழ்பட்டு கிடந்தது கிடந்தது நொறுங்கி கிடந்தது. ஆகே முதலாவது அந்த பலிபீடத்தை அவன் செப்பனிடுகிறான். எப்படி எப்படி செப்பனிட்டான் தேவ பிள்ளையே? பலிபீடத்தை பன்னிரண்டு கற்கள் எடுத்து அந்த கற்களாலே உடைந்து கிடந்த பலிபீடத்தை அவன் ஆமேன் சரியாக கட்டுகிறான். ஏன் தேவ பிள்ளையே அவன் பன்னிரண்டு கற்களை எடுக்க வேண்டும்? அருமையான தேவ பிள்ளையே, இந்த நேரத்திலே எலியா பலிபீடத்தண்டையிலே வருகிற நேரத்திலே ஓ அவன் தன்னுடைய ஆமென் உடன் பிறப்புகளை நினைக்கிறான். ஆமென். அருமையான தேவ பிள்ளையே, அந்த நாட்களிலே இஸ்ரவேல் ஜனங்கள் பென்யமீன் யூதாவின் தலைமையிலே ஒரு கூட்டமாகவோ மீதி பத்து பேர் இணைந்து இஸ்ரவேல் என்கின்ற பெயரோடு ஒரு கூட்டமாகவும் இருந்து கொண்டிருந்தார்கள். எலியாவின் நாட்களிலே இந்த இஸ்ரவேலருக்கும் யூதருக்கும் இடையிலே பயங்கரமான பகை, அருமையானவர்களே, ஓயாத யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. ஆகவே இஸ்ரவேலும் யூதாவும் மகாபெரிய எதிரிகளாக அப்படியே சண்டை போட்டுக் கொண்டிருந்த அந்த நேரத்திலேதான் இந்த இஸ்ரவேலின் தீர்க்கதரிசியாகிய எலியா ஆண்டவருக்கு பலி செலுத்த போகிறான். அந்த பலிபீடத்தண்டையிலே அவன் போன போது அவனுக்கு ஆமென் அவனுடைய ஓ உள்ளம் அவனோடு பேசுகிறது. ஓ, இந்த உலகத்திலே என் ஆண்டவர் மாத்திரமே, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் மாத்திரமே ஆண்டவர் என்பதை நான் இந்த உலகத்திற்கு நிரூபித்து காட்டப் போகிறேன். இந்த நேரத்திலே நான் என் விரோதத்தை மறக்கிறேன், என் சகோதரர்களை நினைக்கிறேன், அவர்களை ஆமென் என்னோடு இணைக்கிறேன், அவர்கள் குற்றங்களை மன்னிக்கிறேன் ஆமென் என்று அருமையான தேவ பிள்ளைகளே நினைத்த காரணத்தினாலேதான் பன்னிரண்டு கற்கள் இந்த இஸ்ரவேலின் தீர்க்கதரிசியாகிய இந்த எலியா எடுக்க வேண்டியது பத்து கற்கள். ஆனால் அவன் தன்னுடைய ஆமென் விரோதத்தை மறந்தான், சகோதரர்களை நினைத்தான், ஓ அவர்களுடைய குற்றங்களை மன்னித்தான், அவர்களை தன்னோடு இணைத்துக் கொண்டான். என்னுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளையே, நேர்முழங்கால் ஜெப வீரனே, வீராங்கனையே, இந்த தேசத்திலே ஒரு எழுப்புதல் உருவாக வேண்டும். அந்த எழுப்புதல் ஆமென் இந்த உலகத்தை அசைக்க வேண்டும். இந்த உலகத்திலே மெய்யான தேவன் ஆண்டவர் இயேசு என்பதை நிரூபிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நீயும் நானும் நேர்முழங்காலிலே நின்று ஜெபித்துக் கொண்டிருக்கிறோமே. அருமையான தேவ பிள்ளையே, உன்னுடைய இருதயத்திலே எத்தனை பகைகள், எத்தனை விரோதங்கள், ஆமென், எத்தனை விதமான வேறுபாடுகள், உன்னுடைய சொந்த உடன்பிறப்போடு கூட நீ ஆமென் கைகோர்த்து நிற்க முடியாத சூழ்நிலை. ஆகே எலியா ஜெபிக்க பலிபீடத்திலே வந்தபோது தன்னுடைய சகோதரர்களை நினைத்தான், அவர்கள் ஆமென் குற்றங்களை மன்னித்தான், அவர்களை இணைத்தான், ஜெபித்தான், கர்த்தர் அற்புதங்களை செய்தார். தேவ பிள்ளையே, பலிபீடம் என்பது ஆண்டவரும் மனிதனும் சந்திக்கின்ற இடம். ஆகவே நம்முடைய பலிபீடமாகிய இருதயம் எப்பொழுதும் ஆண்டவருக்கு முன்னாலே கறை திரையற்றதாக ஓ இருக்க வேண்டும். ஆகவே நாம் நம்முடைய சகோதரர்களை மன்னிக்க வேண்டும், நம்முடைய உடன்பிறப்புகளை செய்த குற்றங்களை நாம் மன்னிக்க வேண்டும், நாம் அவர்களை ஆமென் நினைக்க வேண்டும், அவர்களை இணைக்க வேண்டும். அப்படி நம்முடைய வாழ்க்கை இருக்குமே ஆனால் நம்முடைய ஜெபங்களை கர்த்தர் கேட்பார். நம்முடைய ஜெபத்தின் வாயிலாக இந்த தேசத்திலே மகத்தான கிரியை என் தேவனால் செய்ய முடியும். இதற்கு மேல் நான் அதிகமாக பேச விரும்பவில்லை. பலிபீடம் ஆண்டவரும் மனிதனும் சந்திக்கின்ற இடம்.
இருதயம் என்கின்ற பலிபீடத்தில் இருந்து ஆமென் செய்யப்படுகிற ஜெபம் என்கின்ற தூபத்தை என் ஆண்டவர் முகர்ந்து கொள்ள வேண்டுமே ஆனால் இந்த பலிபீடம் பரிசுத்தமாயிருக்க வேண்டும், கரை திரையற்றதாக இருக்க வேண்டும். தேவ பிள்ளையே, நேர்முழங்கால் ஜெப வீரனே, வீராங்கனையே, ஓ உன்னுடைய பலிபீடத்தை நீ பரிசுத்தப்படுத்து. உன்னுடைய ஜெபத்தை என் ஆண்டவர் அங்கீகரிக்கப் போகிறார். இந்த தேசத்திலே ஒரு மகாபெரிய எழுப்புதலை கட்டளையிடப் போகிறார். ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, மகிமையான கர்த்தாவே, நன்றியோடு துதிக்கிறேன். அருமையான தேவ பிள்ளைகளுக்கு, என்னுடைய அடி அருமையான உடன்பிறப்புக்கு உடன்பிறப்புகளுக்கு, என்னுடைய அருமையான பிள்ளைகளுக்கு என் ஆண்டவரே பலிபீடம் ஆண்டவரே தேவரே அப்பா பிதாவே பரிசுத்தமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்து ஜெபிக்கிற போது ஆண்டவர் எழுப்புதலை தருவார் என்கின்ற சத்தியத்தை ஆண்டவரே நான் வைத்தேன். ஆண்டவரே, ஓ இந்த நாளிலே எங்களுடைய தேசத்தின் பரிதாபமான சூழ்நிலையை உம்முடைய சன்னிதானத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். என் ஆண்டவரே, எங்களுடைய ஜெபத்தை கேட்கிறீர் ஆண்டவரே. ஆனாலும் எத்தனை பேருடைய ஜெபங்களை நீர் அங்கீகரிக்கிறீர் ஆண்டவரே. என் தேவாதி தேவரே, சொந்த உடன்பிறப்புகள் ஆண்டவரே ஐக்கியம் இல்லாத நிலையிலே ஜெபித்துக் கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு நீர் உணர்வை தர வேணும் ஆண்டவரே. பரிசுத்தம் ஆண்டவரே பலிபீடத்தை நிறைக்க வேண்டும் ஆண்டவரே. அப்படியாக எங்களவர்களை நீர் மாற்றும் என் ஆண்டவரே. எங்களுடைய எங்களவர்களுடைய ஜெபத்தினாலே பரிதாபத்திற்குரிய நிலையிலே இருந்து கொண்டிருக்கின்ற இந்திய தேசத்திலே என் ஆண்டவருடைய விடுதலையும் ஆண்டவரை எழுப்புதலக்கினே இறங்கி வரட்டும். கர்த்தர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம்.